அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைக்கு தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றம் வழங்கும் தொடர் நூல் திறனாய்வு அரங்கம் 100வது அரங்கம். இந்த அரங்கிலே நாம் கவிஞர் மன்றத்தின் சார்பாக ஆண்டு விழாவிலே வெளியிட்ட ஆண்டு விழா மலர் இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஆண்டு விழா மலரை பற்றி நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் கொத்துப்பாடி மா பழனி ஐயா அவர்கள் மிக தெளிவாக எவ்வாறெல்லாம் அது தயாரிக்கப்பட்டது என்பதை பற்றி மிக விரிவாக பேசினார்கள். உண்மையிலேயே நம்முடைய மன்றமும் ஆண்டு விழாவும் ஆண்டு விழா மலரும் என்றைக்கும் நம்மை விட்டு, நம் மனக்கண் விட்டு அகலக்கூடாது என்பதற்காக அது ஒரு ஆவணமாக திகழ வேண்டும் என்ற நோக்கத்திலே இதை தயாரிக்க முற்பட்டோம். தருமபுரி மாவட்டத்திலே எத்தனையோ தமிழ் அமைப்புகள் இயங்கிக் கொண்டிருந்தாலும் கூட உயிர் ஓட்டமாக இன்னும் ஒவ்வொரு நாளும் களத்திலே இருக்கின்ற ஒரு அமைப்பாக நம்முடைய தருமபுரி மாவட்டம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டாக இதனுடைய பணி ஒவ்வொரு நாளும் தொடர்கின்றது என்பதற்கு எடுத்துக்காட்டாக நாம் பலவற்றை சொல்ல முடியும். ஆண்டுக்கு ஒரு முறை கவிஞர் நாள் அன்றைக்கு, பாரதிதாசன் பிறந்த நாள் அன்றைக்கு விழா கொண்டாடுவது என்பது நம்முடைய நோக்கமாக இருக்கின்றது. அந்த அளவிலே முதலாவது ஆண்டு விழாவை ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி கொண்டாடலாம் என்றிருந்தோம். அது பல்வேறு காரணங்களால் அது தள்ளி போய்விட்டது. இருந்தாலும் கூட ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் பாரதிதாசன் பிறந்த நாளிலே நம்முடைய கவிஞர் நாளாக இருப்பதனால அன்றைக்கு நம்முடைய தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றத்தினுடைய விழா ஒவ்வொரு ஆண்டும் சிறிய அளவிலோ அல்லது பெரிய அளவிலோ தொடங்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கமாக இருக்கிறது. அந்த அளவிலே முதல் நிகழ்ச்சியாக நாம் அந்த ஆண்டு விழாவை கொண்டாடினோம். இந்த ஆண்டு விழா கொண்டாடுவதற்கு நாம் எத்தகைய முயற்சியெல்லாம் மேற்கொண்டோம் என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்முடைய கவிஞர் பெருமக்கள் வாரி வாரி நன்கொடையை வழங்கினார்கள். உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே போல நம்முடைய புரவலர் பெருமக்கள் ஏறத்தாழ இன்றைக்கு வரைக்கும் 74,000 அளவுக்கு நமக்கு வந்து பொருளுதவி தந்து நம்முடைய அதனை வைப்பிலே வைத்து அதை ஒரு பெரிய ஒரு தொகையாக மாற்ற வேண்டும் என்ற கருத்தோடு வழங்கியிருக்கிறார்கள். உண்மையிலேயே பாராட்ட வேண்டும். நம்முடைய கவிஞர்களும் அயராது நமக்கு ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கிறார்கள்.
தொழில் நிமித்தம் நேரம் போதாமை, சூழ்நிலைகள் ஆகியவற்றின் காரணமாக நம்முடைய நிகழ்ச்சியிலே இணைந்து இணையாவிட்டாலும் கூட இது நம்முடைய மன்றம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. திங்கள்தோறும் ஒரு கவியரங்கம், அது மாதத்திற்கானது. அடுத்தது சிறப்பு நாள்களிலே கவியரங்கம், அது ஆற்றங்கரை கவியரங்கமாக இருக்கலாம், அல்லது மலைச்சாரல் கவியரங்கமாக இருக்கலாம். தற்போது நடந்து முடிந்த சித்தேரி மலைக்கண்ணன் கவியரங்கமாக இருக்கலாம், வீட்டு கவியரங்கமாக இருக்கலாம், நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை நம்முடைய நூல் திறனாய்வு அரங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இது வாரத்துக்கு ஒரு முறை நடந்து கொண்டிருப்பதனால அது செயல்பாடிலே இருந்து கொண்டிருப்பதாக தான் பொருள்படும். அதோடு மட்டும் இல்லாமல் நம்முடைய மரபு மாமணி கவிஞர் மா. ராமமூர்த்தி ஐயா அவர்கள் நம்முடைய கவிஞர்களுக்கு எப்போதும் இந்த கவிதை எழுதுகின்ற ஆர்வம் இருக்க வேண்டும், சிந்தனை தொடர வேண்டும் என்பதற்காக அவர் தற்போது படக்கவிதை வாரத்துக்கு ஒரு கவிதை போட்டி வைக்கலாம் ஐயா என்று சொன்னார்கள். அதன்படி இப்போதுக்கு வாரத்துக்கு ஒரு கவிதையாக நாம் வளர்ந்து கொள்கிறோம். ஆக நம்முடைய தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றம் ஒவ்வொரு நாளும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஏதாவது ஒரு இடத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதாகத்தான் பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அத்தகைய செயல்பாடுகளை உடைய நம்முடைய கவிஞர் மன்றத்தினுடைய இந்த செயல்பாடுகள் எல்லாம் ஆவணப்படுத்த வேண்டும். அந்த ஆவணப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் ஆண்டு மலரை நாம் தயாரித்தோம். இந்த ஆண்டு மலரிலே நாம் என்னென்னலாம் செய்து கொண்டிருந்தோமோ அத்தனையும் எழுதியிருக்கிறார்கள் நம்முடைய கவிஞர் பெருமக்கள். நான் ஒரு ஆளுக்கு ஒரு தலைப்பாக எடுத்துக்கொண்டு எழுதியிருக்கிறார்கள். மலைச்சாரல் கவிஞரத்தை பற்றி 2 பேர் எழுதியிருக்கிறார்கள், ஆற்றங்கரை கவிஞரத்தை பற்றி எழுதியிருக்கிறார்கள். கொரோனா காலத்திலே நாம் இணைய வழியிலே நடந்த கவியரங்களை பற்றி எழுதியிருக்கிறார்கள், வீட்டு கவியரங்கத்தை பற்றி எழுதியிருக்கிறார்கள், கவியரங்க நம்முடைய கவிஞர் மன்றத்தின் சார்பாக பாயெழுத பயில்வோம் என்பதை பற்றி எழுதியிருக்கிறார்கள், மரபின் விரல் பிடித்து என்கின்ற இதை பற்றி எழுதியிருக்கிறார்கள். நான் ஆரம்பத்திலே சொல்லிவிட்டேன், இந்த மலரில் என்னென்ன செய்திகள் இடம்பெற வேண்டும் என்பதை கண்டிப்பாக கூறிவிட்டேன். முதலாவதாக தருமபுரி மாவட்டத்தினுடைய தமிழ் கவிஞர் மன்றத்தினுடைய செயல்பாடுகள் அத்தனையும் இடம்பெற வேண்டும் என்பது ஒன்று. இரண்டாவதாக நம்முடைய தருமபுரி மாவட்டத்தினுடைய சிறப்புகள் இருக்க வேண்டும். நம்முடைய கவிஞர் பெருமக்களும் அப்படித்தான் எழுதினார்கள். வெளி செய்திகள் எந்த செய்தியும் அவர்கள் பொதுவான செய்திகள் பெரும்பாலும் கொண்டு வரவில்லை. இப்படி இந்த தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றத்தினுடைய மலர் ஒரு ஆவணமாக எதிர்காலத்தில் இருக்கின்றவர்களுக்கு இது ஒரு ஆவணம் என்று பதியப்படுகின்ற வகையிலே இது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது.
நம்முடைய கவிஞர் பெருமக்கள் எல்லோரும் வாங்கி சென்றார்கள். ஆனால் தங்களுடைய கருத்தை அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். ஏன் சொல்லவில்லை என்று நினைக்கும் போது அவங்க படித்திருக்க மாட்டார்கள் கூட என்று கூட நினைக்கிறேன். படித்திருக்க வேண்டும். என்னென்ன செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன, நாம் எழுதின கட்டுரை மட்டும் படித்தால் மட்டும் போதாது, மற்றவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள், இதில் என்னென்ன சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும், இதில் என்னென்ன பிழை நேர்ந்திருக்கிறது என்பதையெல்லாம் சொல்லியிருக்க வேண்டும். எல்லாரும் வாங்கி சென்றார்கள். பெரும்பாலான பேர்களிடமிருந்து ஏதாவது ஒரு செய்தி வருமா என்று கூட காத்திருந்தேன், வரவில்லை. ஆனால் படித்த பெருமக்கள் பழமலை முதல் கொண்டு பழமலை மிக வெகுவாக பாராட்டினார்கள். இந்த மலரை பார்த்துவிட்டு, இந்த மலர் இன்னும் 2 வேண்டும், 3 வேண்டும். அங்கே ஆசுகவி என்பவர் ஒருவர் இருக்கிறார். அவரை நாம் சந்தித்து வாழ்த்து பெற்ற போது அவருக்கு ஒரு கவிதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவரும் கேட்டுக்கொண்டார்கள். அடுத்ததாக இன்னொரு ராமச்சந்திரன் என்கின்றவர், அவர் மூத்த படைப்பாளி, அவருக்கு ஒரு மலர் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இது மாதிரி பலர் இந்த மலரை பற்றி வெகுவாக பாராட்டி எழுதியிருக்கிறார்கள், சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நம் கவிஞர் பெருமக்கள் இதை பற்றி ஒரு வார்த்தை கூட என்னிடம் பேசவில்லை. பேசி இருக்க வேண்டும், என்னென்ன செய்திகள் இருக்க வேண்டும் என்று கூறியிருக்க வேண்டும். இதில் ஏராளமான செய்திகளை நாம் பதிய வேண்டும் என்று கருதினேன். அந்த வகையில பார்க்க போனால் எல்லாம் செய்ய இடம்பெற்றன. ஆனால் நம்முடைய கலை நிகழ்வை பற்றி ஒரு கட்டுரை வேண்டும் என்று கலை நிகழ்ச்சி பொறுப்பாளர் தமிழரசன் அவர்கள் கேட்டுக்கொண்டு கூட இதை தருகிறேன் இதை தருகிறேன் என்று சொல்லி காலத்தை கடத்தி விட்டார். அது மிகுந்த மன வருத்தத்தை இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு செய்தி நாம எழுதிடக்கூடாதுன்றது தான் என்னுடைய நோக்கம். நானும் எழுதியிருப்பேன், என்னால் எழுத முடியாதில்லை. நான் கண்டிப்பாக அந்த கலை நிகழ்வை பற்றி எழுதியிருக்க வேண்டும். அந்த கலை நிகழ்வை பற்றி அவர் எழுதியிருக்க வேண்டும். எழுதியிருந்தால் அது மிக சிறப்பாக இருக்கும். தருமபுரி கவிஞர் மன்றத்தை பொறுத்த வரைக்கும் கவிஞர் மன்றம், அடுத்தது தளிர், தகடூர் தளிர் பட்டிமன்ற குழு, தருமபுரி கலைக்குழு என இந்த அமைப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அங்கே நூல்கள் வெளியிட வேண்டும் என்று ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த கால கொடுமையினால் அன்னைக்கு நூல்கள் வெளியிடவில்லை. நம்முடைய மலர் மட்டும் வெளியிட்டிருக்கிறோம். இந்த மலரில் பெரும்பாலும் ஐயா அவர் முல்லையரசு ஐயா அவர்கள் குறிப்பிடுவார்கள், ஐயா மலர் என்பது விளம்பரங்களால் நிறைந்திருக்க வேண்டும். விளம்பரங்களால் வருகின்ற அந்த வரவுதான் நமக்கு மலருக்கும் நம்முடைய மன்றத்திற்கும் விழா செலவுக்கும் ஈடுகட்டும். அந்த வகையிலே விளம்பரங்களை தேடுங்கள், விளம்பரங்களை பதியுங்கள், அதுக்கு நமக்கு மிகுந்த வருவாய் தரும் என்று கூறினார்கள். அவர்களை வழிகாட்டியாகவும் இருந்தார்கள். பாப்படிப்பட்டி வட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஐயா அவருடைய விளம்பரம் தந்தார். நம்முடைய உதயசூரியன் அவர்கள் ஒரு விளம்பரம் தந்தார். அடுத்தது மோகி வெங்கடேசன் ஐயா அவர்கள் விளம்பரம் தந்தார். எங்களுடைய சார்பாகவும் ஒரு விளம்பரம் தந்திருக்கிறோம். நம்முடைய தருமபுரி மாவட்ட படைப்பாளர் மற்றும் பதிப்பாளர் இவருடைய சார்பில் ஒரு விளம்பரம் வந்திருக்கிறது. பாலக்கோட்டிலே 2 விளம்பரங்கள் வந்திருக்கின்றன. நம்முடைய வழக்கமாக வெளியீட்டு பதார்த்தத்திலே நம்முடைய மருதம் நெல்லி கல்லூரியினுடைய விளம்பரம் வந்திருக்கிறது. இந்த விளம்பரங்கள் போதாது, இன்னும் நிறைய விளம்பரங்கள் வந்திருக்க வேண்டும். வந்திருந்தால் அவைகள் மூலம் வருகின்ற வருவாய் நமக்கு ஒரு பெருந்துணையாக இருந்திருக்கும். விழா மலர் சிறக்கும், விழா சிறக்கும், நம் மன்றமும் சிறந்திருக்கும். நம்முடைய கவிஞர் பெருமக்கள் இந்த விளம்பரத்தை பொறுத்த வரைக்கும் ஆர்வம் காட்டவில்லையோ என்கின்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. கண்டிப்பாக இது நம்முடைய விழா, நாம் கேட்டால் கொடுக்க மாட்டேன் என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் கேட்கவில்லை, கேட்டிருக்க வேண்டும். இப்படி கேட்டிருந்தால் இந்த விழா நாம் மலர் விளம்பரங்கள் நிறைந்த ஒரு மலராகவும் இருந்திருக்கும். தருமபுரி மாவட்டத்தில் எத்தனையோ தொழில் நிறுவனங்கள் இருக்கின்றன, பள்ளிகள் இருக்கின்றன. நாம தொழில் நிறுவனங்களிடம், வியாபார நிறுவனங்களிடம் போய் சென்று விளம்பரங்களை கேட்பதை விட நம்ம பள்ளிகள், கல்லூரிகள் இவர்களை அணுகியிருந்தால் போதும், நாம் வேணுமான அளவுக்கு விளம்பரங்கள் கிடைத்திருக்கும். அத்தகைய ஒரு வாய்ப்பை நாம் இனி வருங்காலத்தில் நம்ம பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் கேட்டு யாரும் இல்லை என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் நாம் கேட்கவில்லை என்பதுதான் இங்கே குறிப்பிட வேண்டிய செய்தி. நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறேன், ஒரு சுற்றுலாவாக சென்று, ஒரு பயணமாக சென்று ஒவ்வொருவரையும் அணுகி நாம் விளம்பரங்களை பெற வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். ஆனால் காலத்தினுடைய கொடுமை, நம்முடைய விழா நாள் வரைக்கும் அது எட்டவே இல்லை. அது அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்கவும் இல்லை. இது கிடைத்த விளம்பரத்தை கொண்டு நாம் முடிச்சிருக்கிறோம். இப்போது விழா மலரை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, ஒவ்வொருவரும் தங்களுடைய படைப்புகளை அனுப்பி இந்த விழா மலரிலே தங்களை ஆவணப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கருதியிருந்தேன். அதற்காக அவங்களுக்கு பல வாய்ப்புகளை கொடுத்திருக்கேன். என்ன தேதிக்குள்ளே நீங்கள் கட்டுரை அனுப்ப வேண்டும் என்று கேட்டிருக்கிறேன். அடுத்த ஒரு மாதம் கழித்து இன்னொரு தேதிக்குள்ளே உங்களுடைய கட்டுரைகளை அனுப்ப வேண்டும் என்று கேட்டிருக்கிறேன். இது எப்போ? ஏப்ரல் மாதத்திலிருந்தே இந்த முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னும் வரைக்கும் நம்முடைய கவிஞர் மன்றத்தினுடைய கவிஞர்களுக்கு இன்னும் எழுச்சி வரவில்லை. எழுச்சி அவர்கள் பெற வேண்டும். அதற்கான ஊக்கம் கொடுத்தும் அவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்பது எனக்கு வருத்தமாகத்தான் இருக்கிறது. தொடக்கத்திலே நாங்களெல்லாம் இதழ்களிலே எழுத தொடங்கும் போது எந்த பத்திரிகை, எந்த இதழ் நமக்கு வாய்ப்பு தருவார்கள் என்று தேடிக்கொண்டிருந்தோம்.
அத்தகைய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டிருந்தோம். குயில் இதழிலே, காஞ்சி இதழிலே, தமிழ்ச்செல்வி இதழிலே, கவியமுது இதழிலே, இது மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் பல இதழ்களிலே நான் வாய்ப்பை தேடி அங்கே என்னுடைய படைப்புகளை படித்துக் கொண்டிருக்கிறேன். நாம் நம்முடைய படைப்புகளை வெளியிடுவதற்கும் அதனை மற்றவர்கள் படித்து உணர்வதற்கும் வாய்ப்பாக நாம் இங்கே பல ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். ஆனாலும் கூட நம்முடைய கவிஞர் பெருமக்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்று நினைக்கும்போது வருத்தமாகத்தான் இருக்கிறது. கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன் பயன்படுத்திக் கொள்ள மாட்டார்கள் என்பது எனக்கு புரியவில்லை. எனக்கு தொழில் கவிதை என்றும் சோராதிருத்தல். நம்முடைய செயல்பாட்டிலே நாம் எப்போதும் விழிப்பாக இருக்க வேண்டும், செயல்பாடு உடையவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய கவிதை ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு ஒரு கவிதையாவது 4 வரிகளில், ஒரு 4 அடிகளில் அல்லது 2 அடிகளில் அல்லது 6 அடிகளில் இப்படி எழுதி வர வேண்டும். இப்படி செயல்பாடு உடைய கவிஞர்களாக இன்றைக்கு ஒரு சிலர் தான் விளங்கி கொண்டிருக்கிறார்கள். நாம் அவங்களுக்கு வாரத்துக்கு ஒரு வாய்ப்பு தருகிறோம், ஒரு படத்தை தருகிறோம். இன்றைக்கு கூட தமிழ் அன்னையை பற்றி நாம் கேட்டிருக்கிறோம். தமிழ் அன்னையை பற்றி நினைத்து கூட பார்க்க மாட்டேன் என்று சொல்ல கவிஞர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் நம்ம என்ன சொல்றது? தமிழ்நாட்டை பற்றி கேட்டோம், அதை பற்றி ஒரு 9 பேர் தான் கவிதை எழுதியிருக்கிறார்கள். ஏன் மற்றவர்கள் எழுதவில்லை? அவங்களுக்கு ஒரு தூண்டுதலாக அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த வாய்ப்புகள் எல்லாம் தருகிறோம். அந்த பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் பார்க்க போனால் இந்த மலர் ஒரு ஆவணமாக திகழ்கிறது. இந்த ஆவணத்திலே தருமபுரி மாவட்ட தமிழ் மன்றத்தினுடைய செயல்பாடுகள் அனைத்தும் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. நாம் வாரந்தோறும் நடத்துகின்ற நூல் திறனாய்வு அரங்கத்தினுடைய இதுவரைக்கும் நடந்த அத்தனை நிகழ்வுகளும் இங்கே தொகுத்து வழங்கப்பட்டிருக்கின்றன. இங்கே நம்ம கவிஞர் பெருமக்கள் தங்களுடைய கருத்துக்களை எங்கெல்லாம் கட்டுரைகள் வடிகளாக தந்திருக்கிறார்கள், கவிதை வாயிலாக தந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகச் சிறப்பாக இந்த மலர் மேலும் விளங்க வேண்டும். கடைசி நேரத்தில் இந்த மலரை முழுமையாக பார்த்து சில படங்களை நீக்க இருக்க வேண்டும். ஒரே படம் 2 இடங்களில் இருப்பது அல்லது தேவையில்லாத படங்களில் வருவது, இது மாதிரியான நிகழ்வுகள் நேர்ந்து விட்டன. இது தணிக்கை செய்யப்பட்டிருக்க வேண்டும். மலையரசு ஐயா அவர்கள் குறிப்பிட்டார்கள், இது ஐயாவுடைய பார்வையில் இது தவறு நேர்ந்திருக்கிறது, அதை சரி செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த வகையில் இனி இது மறும் செம்பதிப்பாக அடுத்த பதிப்பாக தயாரித்து கொண்டிருக்கிறேன். நீக்க வேண்டிய படங்களை எல்லாம் நீக்கி இருக்கிற படைப்புகள் எதுவும் குறைவுபடாமல் தயாரித்து முடித்தாயிற்று. அதை உங்களுடைய பார்வைக்கு வைத்து அதனை மறுபதிப்பாக மேலும் சில பதிப்புகள் படிகளை வெளியிட்டு நாம் ஏராளமான நூலகங்களுக்கும் அலுவலகங்களுக்கும் கொடுக்க வேண்டியிருக்கிறது. அவர்களுக்கு கொடுத்து தருமபுரி மாவட்டத்தினுடைய செயல்பாடுகளை அவர்களிடம் நாம் வெளிப்படுத்த வேண்டும், வெளிப்படுத்தக்கூடும் என்பதை கூறி இந்த ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, 100வது நூல் திறனாய்வு அரங்கம் நம்முடைய கவிஞர் மன்றத்தினுடைய ஆண்டு விழா மலர் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதற்கு 100வது மலரை பொறுத்த வரைக்கும் பலர் பேச நினைத்தார்கள். அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்காமல் இதை நாம் வாய்ப்பு எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இதில் போட்டிகள் வந்திருக்கிறது. அந்த போட்டிகளை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த நூலை நாம் தேர்ந்தெடுக்கிறோம். இந்த நூலை நம்முடைய பொறுப்பாளர்களே திறனாய்வு செய்யும்படியாக அமைத்திருக்கிறோம். அடுத்து வருகின்ற 101வது நூலும் நம்முடைய ஆற்றங்கரை கவியரங்கத்தை பற்றிய திறனாய்வாக இருக்கும் என்பது நான் நினைக்கிறேன், இருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த வகையிலே மிக சிறப்பான முறையிலே நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு தந்தீர்கள். மலர் சிறக்க நீங்கள் உதவினீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு இத்தோடு என்னுடைய நிறைவுரையை ஏற்புரையை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி.
மிக்க நன்றி ஐயா. மிகச்சிறந்த ஒரு ஏற்புரையை வழங்கி இருக்கிறீர்கள். எனக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் என்ற தமிழ் பெரியோர்களின் சான்றுபடி நம்முடைய தகடூர் மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய அன்பான அக்கறையான வேண்டுகோள்களையும் அனைத்தையும் ஏற்று இந்த கவிஞர் மன்றம் நாளுக்கு நாள் இன்னும் சிறப்புற வேண்டும். இதில் எங்களுடைய பங்கும் இன்னும் அதிகம் இருக்க வேண்டும்.